மக்களே வணக்கம். இன்னைக்கான மூன்றாவது ப்ரோமோ வந்திருக்கு. அம்மா கோடான கோடி சோஸ்திரம் ஆண்டவரே. அந்த எடிட்டர் நம்மகிட்ட அடி வாங்கினார்களே எடிட்டர், அந்த எடிட்டரை தூக்குனதுக்கு ரொம்ப நன்றிங்க. அந்த ப்ரோமோல வந்து இந்த பார்வோட மூஞ்சி இல்லாமல் வந்திருக்கக்கூடிய மூன்று ப்ரோமோக்கள் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு மூணாவது ப்ரோமோல என்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மக்களே. மூணாவது ப்ரோமோல இன்னைக்கு வந்து ஒரு டாஸ்க் வைக்கப்படுது. தொப்பி தொப்பி குத்துங்க ஏசமா குத்துங்க ஆரம்பிச்சு இன்னைக்கு தொப்பி தொப்பி வரைக்கும் வந்திருக்கு. இந்த டாஸ்க் வந்து என்ன டாஸ்க்? ரெண்டு தொப்பிகள் வைக்கப்பட்டிருக்கும் ஒரு மேடை மேலே, அந்த ஒரு இது மேலே வைக்கப்பட்டிருக்கும். அது ஓடி வந்து முதல் ரவுண்டில் ரெண்டு பேர் ஓடணும், தொப்பியை வந்து எடுக்கணும். தொப்பியை எடுக்கணும், எடுத்துட்டு திரும்ப ஓடி போய் அந்த மேடையில் ஒரு மேடையில் நிற்கணும். அந்த மேடையில் நின்று தொப்பி அணிஞ்சுக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு ஒரு தொப்பி, செகண்ட் ரவுண்டுக்கு ரெண்டு தொப்பி. ஏன்னா செகண்ட் ரவுண்டில் ஓட போகிறது ரெண்டு ரெண்டு பேர். சூப்பர் டீலக்ஸ் வீடு அண்டு அந்த வீடு, ரெண்டு வீட்டிலேருந்து ரெண்டு ரெண்டு பேர் ஓடி போய் வந்து வைக்கணும். இதில் என்ன ட்விஸ்ட்னா, இந்த தொப்பியை இன்னொருத்தர் இருந்து தட்டி பறிக்கவும் செய்யலாம். அந்த மேடை மேலே ஏறணும்னு யார் தொப்பியை போடுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். ஸோ ரெண்டு ரவுண்ட் இருக்கு. முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் யார், நம்மளுடைய துஷார் மற்றும் கானா வினோத், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதுறாங்க, அடிச்சுக்கிறாங்க. ப்ரோமோல பார்த்தாலே தெரியும். ரெண்டாவது ரவுண்டில் 4 பேர் இருக்காங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்சு சபரி, எஃப்ஜே, ரம்யா, அப்புறம் இன்னொரு பொண்ணு, 4 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். செகண்ட் ரவுண்டு வந்து தாறுமாறாக போகும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து இவங்க அடிச்சுக்கிட்டாங்க. அடிக்கும் போது வெளியே இருந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஆட்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வெல்லாம் கைத்தட்டி என்ஜாய் பண்ணுறாங்க. உங்களால் கைத்தட்டமும் மற்றவன் சண்டை போடுறத சிரிச்சுக்கிட்டு வேடிக்கை பார்க்கவும் மட்டும்தான் முடியும் அப்படின்றத வந்து நம்ம வந்து வன்மையாக தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களால் வந்து வாய் வாய் இருங்க. செகண்ட் ரவுண்ட் யார் யார் பார்ப்போம். எஃப்ஜே அண்ட் ரம்யா, இந்த சைடு வந்து சபரி அண்ட் கெமின்னு நினைக்கிறேன். Yes, FJ and Ramya, Sabari and Kemi. இல்லை, சபரி வெளியே உட்காந்துருக்கானே. பதியாறு Kamaruddin, Kamaruddin, Kamaruddin. FJ and Ramya and Kamaruddin and Kemi. வெளியே இருந்து எல்லாரும் கை தட்டி என்ஜாய் பண்றாங்க. ஏ வா ஏன்னு. ஏன்னா இது வந்து பெரிய பஞ்சாயத்து தான் ஆக போகுது. ஏன்னா நான் தான் முதல்ல ஏறினேன், நீ தான் முதல்ல ஏறினேன்னு பேச போறாங்க. யார் யார் ஜட்ஜஸ் அப்படிங்கிறது தெரியல. இல்லை பிக் பாஸ் பார்த்து சொல்லுவாரான்றதும் புரியல. ஆனால் அந்த டாஸ்கோட இறுதியில் வெற்றி பெறக்கூடிய அணிக்கு திருப்பியும் அவங்க இழந்த ப்ராடக்ட்ஸை வந்து திருப்பி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நேற்று பண்ண தவறு மாதிரி திருப்பி இன்னைக்கு பண்ண மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.